சொல்லு, நானும் சொல்கிறேன் மிஸ் கிட்ட. மிஸ் நான் அவளை ஷோல்டர் தான் பிடிச்சேன், வானெல்லாம் முடி பிடிச்சிச்சு மிஸ்ன்னு சொல்லுவேன்.
டேய் சதீஷ், ஆ மச்சான் வந்துட்டா, வாடா மச்சான், வாடா மச்சான். தள்ளுறாங்க. டேய் ஏன்டா ஸ்கூலுக்கே வரல நீ இத்தனை நாளா? எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு அந்த இதை அப்புறம் சொல்றேன். சரிடா. சரி மிஸ் வராங்க, நான் போய் அங்க நிக்கிறேன்டா. ம் சரி போடா.
நான் சொல்கிறது எல்லாரும் கேளுங்க. லைன் வைஸாக நில்லுங்க, எல்லாரும் ஹைட் வைஸாக நில்லுங்க. சதீஷ் வந்து ஃபர்ஸ்ட்ல நில்லு, அப்புறம் ஜெகன், அப்புறம் அவன் பின்னாடி நீ நில்லு. சசி வந்து நீ முன்னாடி நில்லு. எல்லாரும் அமைதியாக இருங்க, மிஸ் வராங்க.
ஆமா பிரியா, இன்னும் உன்னோட ட்வின் வரலையா?
அவ இனிமே தான் வருவா. ஆமாம், அவள் ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அதனால தான் அம்மா நீங்கள் வந்து அவளை சாப்பிட்டு அனுப்பி விடுங்கன்னு சொல்லிட்டேன். பிரியா வந்துட்டியா? பிரீத்தி ஓகே, வந்து நில்லு, இனிமே தான் மிஸ் வருவாங்க. சரி இரு, நிற்கிறேன்.
பிரியா இன்னும் எதுக்கு மிஸ் வரல?
என்ன கேட்டேன்னா எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன அவங்க வீட்டிலே தங்குறேன்? மிஸ் என்ன என் அம்மாவா என்ன? ரொம்ப தான் பண்ணிக்கிறா. பிரியா எதுக்கு இப்படி கேட்குறேன்? நான் அவள் என்ன கேட்டான் உன்கிட்ட? மிஸ் எதுக்கு இன்னும் வரலன்னு கேட்டான். நீ தான் ஃப நீ தான் செகண்ட் லீடரில், ஃபஸ்ட் லீடர் என்கிட்ட அவள் கேட்கல, உன்கிட்ட கேட்டான்னு நீ பதில் சொல்லாமல் இப்படி திமிர அவள் பேசுவ. நான் அம்மாட்டே சொல்லி கொடுத்துருவேன் உன்னை. என்ன நீ என்கிட்ட கோவப்படுற, அவகிட்ட போய் கோவப்படுற? அவ அவள் எதுக்கு என்கிட்ட கேட்குறான், உன்கிட்ட கேட்டால் என்னவா? ரொம்ப தான் பண்ணுற அவளும், நீயும் ரொம்ப தான் பண்ணுற, அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இரு பிரீத்தி. நான் உன்னை அம்மா கிட்ட சொல்லுவேன் பாரு, அப்புறமா நான் அம்மாட்ட சொல்லி உன்னை அடி வாங்க கொடுக்கலன்னா பாரு, என் பேரை நான் மாற்றிக்கிறேன். ரொம்ப தான் பண்ணுறான். ஏன் அவளுக்கு அவளுக்கு என்னவா? மிஸ் வந்தால் என்ன வரலன்னா என்ன? அவள் என்ன லீடர்? அவளுக்கு எதுக்கு அந்த இதெல்லாம் அந்த கவலைலாம் இருக்கட்டும். நம்மளுக்கு நம்ம லீடர் நம்மளுக்கு கவலை, அவளுக்கு எதுக்கு அந்த கவலை? ஆ சசி விடு சசி, இவ எப்படி எப்போவுமே இப்படி தான். இனிமேல் ஏதாச்சும் டவுட் அந்த மாதிரி இருந்தால் என்கிட்டே கேளு சசி, எப்போ பார்த்தாலும் இவ இப்படி தான் பண்ணுவா, விடு.
ஆ சரி பிரீத்தி.
சரி எல்லாரும் அங்கே போய் உட்காருங்க, அங்கேயே உட்காந்துக்கோங்க. மிஸ் வர லேட் ஆகும்ல. நான் இப்போ வந்து யாரெல்லாம் பேசுகிறீங்களோ உங்கள் பேரெல்லாம் நோட்டில் எழுதுவேன். ஒழுங்காக வாயை மூடிட்டு உட்காரணும். பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பேர் போர்டில் வரும். ஓகே எல்லாரும் உட்காருங்க.
டேய் சதீஷ் என் பக்கத்துல வந்து உட்கார்றா.
என்ன சத்தவங்க?
டேய் உங்க அம்மாக்கு என்னடா ப்ராப்ளம் சொன்ன சொல்றா, சொல்லுடா. டேய் டேய் அமைதியாடா, அப்புறமா ஒரு பேர் எழுதிடுவா. அப்புறம் மிஸ் கிட்ட வந்து ரெண்டு பேரும் அடி வாங்க வேண்டியதா, ஒன்னால நானும் அடி வாங்குவேன். அமைதியா வாயை மூடிட்டு உட்காரு.
அமைதியாக இருங்க. இன்னும் என்னமோ குசு குசுன்னு எனக்கு கேட்குது. ஏற்கனவே ரெண்டு பேர் பேர் வந்துருச்சு, அப்புறமா இன்னும் ரெண்டு பேர் பேர் வந்துட்டா எனக்கு தெரியாது. மிஸ்கிட்ட நாலு பேரும் அடி வாங்க வேண்டியதுதான்.
டேய் இப்ப மட்டும் நம்ம பேர் வந்துருந்துச்சு பஸ்ல, நான் பாரு உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அதெல்லாம் வராதுடா.
பிரீத்தி, நான் உன்கிட்ட ஒன்று சீக்ரெட்டாக பேசணும் பிரீத்தி, இங்கே வா. அங்கேருந்தே சொல்லு. அதான் சீக்ரெட்னு சொல்கிறேன்ல, இங்கே வாயேன். உனக்கு தான் உருது தெரியும்ல, உருதுல பேசு. இவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல. ஓ ஆமாம்ல, மறந்தே போயிட்டேன். ஓகே எழு, சொல்கிறேன். हे हम हमारे अब्बा को दुबई में है नहीं, अब वो को ना आए बाद हमें न्यू दिल्ली को अब्बी को दुबई को पर जाको वहाँ ना स्कूल पढ़ते सो वो को मिस कने अपॉइंट करना बोली ना तू कर दली की मैं करी नहीं करना।
டேய், என்னடா ரெண்டு பேரும் என்னமோ கருணா முருணான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க? எனக்கு என்னடா தெரியும், வாயை மூடிட்டு இரு. பிரீத்தி, பிரீத்தி.
என்ன?
ஒன்னு சொல்லும், எங்க அப்பா வந்து டீச்சரா வரேன்னு சொன்னாங்களா? அவங்க இன்னைக்கு தான் வரேன்னு சொன்னாங்க. வந்திருக்காங்களா தெரியல. நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஒன்றும் வேணாம், நானே போய் பார்த்துட்டு வரேன். அது வரையும் பிரியா இருந்து பார்த்துக்குவா, பேசாமல் இருக்கணும் சரியா? நான் போய் பார்த்துட்டு வரேன். பிரியா இங்கே வந்து பார்த்துக்கோ, நான் போய் பார்த்துட்டு வரேன் ஆஃபீஸ் ரூமில். எல்லோரும் அமைதியாக உட்காருங்க.
டேய், உங்க அப்பாடா.
Good morning sir.
Good morning sir. Good morning sir. Good morning sir. Sir, எப்போவுமே மிஸ் இந்த மாதிரி எங்களை இது பண்ணா எப்போவுமே எங்கேயாச்சும் கூட்டு போய் உட்கார வைப்பாங்க சார்.
Headmaster என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாரம் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு ட்ராமா மாதிரி சின்ன ட்ராமா சொல்லியிருக்காங்க.
கிரவுண்டில் இல்லைனா ஆடிட்டோரியம்ல அந்த மாதிரி உட்கார வச்சுட்டு அங்கே என்ன ஏதாவதுன்னு கிளாஸ் அங்கே நடத்துவாங்க.
இப்போ அதை பற்றி தான் இது பண்ண போகிறோம். வாங்க சொல்கிறேன் நான், நல்லா கேட்டுக்கோங்க.
இல்லைனா வந்து ஏதாச்சும் ஒரு இது சொல்லுவாங்க சார். இந்த வருஷம் கிறிஸ்மஸ் வேறு வருது இந்த மாதம். அதனால ஏதாச்சும் காம்படிஷன் சொல்லியிருக்காங்களா சார் ஹெட் மிஸ்டர் உங்ககிட்ட? நான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். அந்த இதெல்லாம் சொல் சொல்லணும் சார். மிஸ் எப்போவுமே அப்படியே பண்ணுவாங்க.